ஓம் ஸ்ரீ Sairam, ஜெய் ஸ்ரீ Sairam. நல்லதை நினைக்கும் உனக்கு எப்போதும் நல்லதே நடக்கும். உன்னுடைய செயல்களில் உண்மை இருந்தால் எப்போதும் அது உன்னை காப்பாற்றும். என்ன நீ எப்போ நம்ப ஆரம்பிச்சியோ அன்னையிலிருந்து உன்னோட வாழ்க்கை என்னோட பொறுப்பு. நீண்ட நாளா நீ ஒரு விஷயத்த யோசிச்சுக்கிட்டே இருக்கிறியே தவிர்த்து அதை செயல்படுத்துறதுக்கு தவறிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிற. எந்த குழப்பமும் வேணாம். உன்னுடைய வேலையை நீ எந்த குழப்பமும் இல்லாம தொடங்கலாம். காலதாமதம் ஏற்கனவே நிறைய ஆயிடுச்சு. காலதாமதம் ஆயிடுச்சேன்னு சொல்லி நீ வருத்தப்படாத. இப்ப கூட ரொம்ப ஒன்றும் காலதாமதம் ஆயிடல. இப்ப நீ தொடங்கினா கூட உன்னுடைய முயற்சி வெற்றியை உனக்கு பெற்று கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் சோம்பல் காட்டாத, அதிகமா குழப்பிக்காத. ஒரு விஷயத்தை நீ தொடங்கிட்டியானா அதுல துரிதமா செயல்படு. என்னையும் கொஞ்சம் ஆலோசனை பண்ணு. எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, பாபா நான் இதை செய்ய போறேன், நான் இதை தொடங்கட்டுமா, நீங்க எனக்கு துணையா இருப்பீங்களான்னு சொல்லி என்ன உனக்கு துணையா அழைச்சிக்கோ. என்னுடைய துணை உனக்கு இருக்கும்போது நிச்சயமா உனக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா குரு வழிகாட்டுதல் ஒவ்வொரு மனுஷனுக்கும் மிகவும் முக்கியம். என்ன நீ நம்பக்கூடிய அந்த க்ஷணமே நான் உன் முன்னால தோன்றுவேன். நான் அதுக்காக உன் முன்னால பிரத்யக்ஷமா வந்து நிக்கணும்னு எதிர்பார்க்காத. ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாக உனக்கு என்னுடைய உதவி கிடைத்து கொண்டே இருக்கும். இப்ப இருக்கிற குழப்பமான சூழ்நிலைய நீ தவிர்த்துட்டு நீ உடனே எடுக்கக்கூடிய முடிவு தான் நீ யார் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு காட்டும். நான் நல்லா இருக்கேன், நான் தெளிவா இருக்கேன், நான் ஆரோக்கியமா இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லி முதல்ல உன் மனசுக்குள்ள நீயே சொல்லிக்கோ. இதுவே உனக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். இப்படி நீ சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீ கவனிச்சு பார்த்தியானா தெரியும், உனக்குள்ள ஒரு பலம் பெருகும், உற்சாகம் உன்னை நோக்கி வந்து உன்னை இன்னும் பல மடங்கு அதிக பலசாலியா மாத்தும். அதுக்கப்புறம் என்ன, என்னுடைய துணையும் உனக்கு இருக்கு. அதனால நீ எடுக்கக்கூடிய முயற்சியில எந்தவித தயக்கமும் இல்லாம தீர்க்கமா தெளிவா முடிவெடுத்து தொடங்கு. எந்த ஒரு செயலுக்கும் யாருமே காரணம் இல்லை, நாம தான் காரணம்னு சொல்லி புரிஞ்சுக்கோ. ஏன்னா முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிறது உனக்கு தெரியும் இல்லையா? முயற்சியே பண்ணாம எப்படி வெற்றி வாய்ப்பு உன்னை வந்து உன் கதவை வாயில் கதவை தட்டும்? நான் இருக்கேன், தைரியமா செயல்படு. எல்லார்கிட்டையும் நீ ஆலோசனை கேட்கலாம், ஆனா முடிவு உன்னோட தான் இருக்கணும். ஏன்னா நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த உலகத்துல ரொம்ப குறைச்சல். அதுக்காக யாரையும் மதிக்காத, யாரையும் கேட்காதன்னு நான் சொல்லல, கேளு. ஆனா அதை ஒரு வழியா எடுத்துக்கோ. ஆனா அதுதான் வழின்னு சொல்லி நீ அந்த பாதைய தொடங்காத. உன்னுடைய பாதை உன்னுடையது, உனக்கு வழிகாட்ட நான் இருக்கேன் அப்படிங்கிறத நம்பு. சிலர் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு முன் உதாரணமா இருப்பாங்க. ஒரு சிலர் எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமா இருப்பாங்க.
எதை நீ தேர்ந்தெடுக்கிற அப்படிங்கிறதுல தான் உன் வாழ்க்கை அடங்கி இருக்கு. அதனால எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நீ எடுத்துக்கோ, கெட்ட விஷயத்த அந்த க்ஷணமே மறந்துட்டு அடுத்த வேலையை பாரு. உனக்காக நான் இருக்கேன், இந்த காலம் உனக்கான காலம் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படு. எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செயல்பட தொடங்கு. மற்றவங்களை கலந்தாலோசிக்கிறதுலையே நேரத்தை விரயம் பண்ணாத. உன்னுடைய முயற்சி, உன்னுடைய உழைப்பு உனக்கு நிச்சயமா நல்ல ஒரு வாய்ப்பை உன் கைக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இந்த விஷயத்துல நான் ஜெயிப்பேன்னு சொல்லி உன்னை நம்பு. அதோட உன் குருவாகிய என்னையும் நம்பு. எந்த ஒரு செயலுக்குமே நாம தான் காரணம். நான் முயற்சி எடுக்கிறேன், நான் இதில் உழைக்கிறேன், இதற்கான பலனை நான் பெறுவேன் அப்படின்னு சொல்லி நீ நம்பக்கூடிய நம்பிக்கையும் என்னுடைய அருளும் உனக்கு பரிபூர்ணமாக இருக்கும் வரைக்கும் உன்னை யாராலையும் ஜெயிக்க முடியாது. காலதாமதத்தை இதுக்கு மேலையும் தொடராதே. இன்னைக்கே செயல்படு, நன்றே செய், அதையும் இன்றே செய். முடிவு உன் கையில, உனக்கான வெற்றி வாய்ப்பு என் கையில. நீ முயன்று செயல்பட்டால் உனக்கான வெற்றியை பெற்று தர வேண்டியது உன் குருவாகிய இந்த சாயியினுடைய பொறுப்பு. என்னை நம்பி என் பக்தர்கள் தொடங்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும். அதனால இனிமே எதை பற்றியும் கவலைப்படாத. இன்று தொடங்கி உன்னுடைய திறமை வெளிப்பட தொடங்கும். நீ வாழ்க்கையில என்ன சாதிக்கணும்னு நினைச்சியோ அது அந்த பாதையில இன்று முதல் அடியை நீ எடுத்து வைக்கிற. இனி உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் ஜெயமே. இந்த சாயியின் அருளால் உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் பூரணத்துவம் அடையும். நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ Sairam. ஜெய் ஸ்ரீ Sairam.